உஷார் தமிழா உஷார். வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய ஒரு அது அதிர்ச்சியான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அதாவது வந்து உலகத்துல வந்து எண்பது மில்லியன் சனம் வந்து வாட்ஸ்அப் பாவிக்குது. அந்த வாட்ஸ்அப்ல வந்து இப்போ ஒரு ஆபத்து வந்திருக்குது. எல்லாருக்கும் ஒரு ஆப் வைக்கிறதுக்கு ஒரு பிளான் ஒரு ஆள் போட்டிருக்கிறார், அதாவது ஹேக்கர். ஸோ அதுல இருந்து உங்களை காப்பாற்ற தான் இந்த வீடியோ. அதாவது வந்து உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் ஊடாக ஒரு கடிதம் ஒன்று வரும். வாட்ஸ்அப் கோல்ட் டவுன்லோட் பண்ணி எடுக்க போறீங்க, ஸோ அதாவது அப்லோட் பண்ண போறீங்க. அதாவது நீங்க அப்படி ஒரு கடிதம் வந்தால் அது நீங்க செய்யாதீங்க. அதுதான் முதலாவது சொல்லுவேன். அதாவது இப்படி ஒரு கடிதம் தான் உங்களுக்கு வரும். நீங்க வாட்ஸ்அப் கோல்ட் நீங்க அப்லோட் பண்றதுக்கு நீங்கள் உண்மையா வாட்ஸ்அப் கோல்ட் டவுன்லோட் பண்ணி அதை அப்லோட் பண்ணணுமா இருந்தா கூகுள் கூகுள் பிளேக்கு போய் டிரெக்டா நேரா போய் நீங்க அங்கேருந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். ஆனா அப்படி ஒரு கடிதம் வர அந்த லிங்குல வச்சு நீங்கள் அந்த அப்டேட் பண்ண வேண்டாம். நீங்க கீழே பாக்குற அந்த இந்த லிங்க் இந்த லிங்க் தான் நீங்க அமர்த்தி வாட்ஸ்அப் கோல்ட்டை அப்டேட் பண்றது. சில இடத்துல வேற மாதிரியும் இருக்கலாம். அந்த லிங்க் வந்து இப்படி ஒரு கடிதம் தான் உங்களுக்கு வரும். அதாவது அந்த என்ன சைடு போய் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். அதாவது நீங்க அது அப்லோட் பண்ண பிறகு நீங்க ஒரு பத்து பேருக்கு ஃப்ரெண்ட், அதாவது உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட் மேல அதாவது அயன்லாடம் பண்ண சொல்லி அதில் அயன்லாடம் பண்ணின பிறகுதான் உங்களுக்கு முன்னுக்கு அதாவது அடுத்த கட்டத்துக்கு போகலாம். உண்டு அடுத்து உங்களோட நம்பரே கொடுக்க சொல்லி தயவு செய்து உங்களோட நம்பரோ இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்டோ ஒன்றும் கொடுத்துடாதீங்க. அதாவது அப்படி கொடுத்தீங்களா இருந்தா உங்களுக்கு வரப்போற ஆபத்து என்னவென்றால், உங்களுக்கு தெரியாம நீங்க போய் வாட்ஸ்அப் கோல்ட்டை வந்து நீங்க பிள்ளையான ஹேக்கர்கிட்ட போய் அம்பிட்டு இருக்கலாம். அப்படி அம்பிட்டு நீங்கள் எல்லாம் ஏற்கனவே நான் அதுல சொன்ன மாதிரி எல்லாம் நீங்க செய்திருந்தால் உங்களுக்கு வந்து கிழமைக்கு நாலு ரூபா தொண்ணூற்றி ஐம்பது சென்ட் காசு கழிபடும். அது எப்படி கழிபடும் என்றால், டெலிகாம்ல நீங்க கட்டுற பில், அதாவது நீங்க கட்டுற பில்லோட சேர்த்து அந்த பில்லும் பெறும். ஸோ அதனால நீங்க கிழமைக்கு கட்டி கொண்டே இருக்கணும். நான் சொச்சம் இந்த இது வந்து இவ்வளவு நீங்க செய்யறா மட்டும். இப்படி ஒரு லிங்க் ஒன்று வந்த உடனே அந்த லிங்கை அழிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க சோழி அதாவது ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட வாட்ஸ்அப்பை தொடர்ந்து பாவிச்சு கொண்டு இருக்கலாம். ஓகே, இப்ப இவ்வளவு நடந்து போச்சு. இனி இதுல இருந்து தப்புறதுக்கு என்ன வழி என்று பார்த்தால், இதுல இருந்து தப்புறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதாவது இந்த வீடியோ கீழே வந்து ஒரு ஒரு கடிதம் கொண்டு விட்டுருக்கேன், சாம்பிள் கடிதம். அதாவது ஜெர்மன் நாட்டு சட்டப்படி ஒரு சாம்பிள் கடிதம் கொண்டு விட்டுருக்கேன். அந்த சாம்பிள் கடிதத்தை நீங்க பார்த்து அந்த கடிதத்தை எழு அந்த கடிதத்தை நீங்க எழுதி சைன் வச்சு போட்டு உங்களோட டெலிகாம் இல்லாட்டி எந்த இதோ அவங்க அனுப்புங்க. இந்த நாலு ரூபா தொண்ணூத்தி ஒன்பது ரூபா எடுக்காம பண்றதுக்கு அதை அனுப்பின பிறகு அது உங்கள்ட்ட இருந்து எடுக்காம நீங்க தப்பலாம். ஸோ மற்றபடி எடுத்த காசெல்லாம் திருப்பி கிடைக்குமன்றது கேள்விக்குறியா. ஓகே, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த விஷயம். ஆனா தெரியாதாக்கள் மற்ற கட்டாயம் பயிருங்கோ இந்த ஆபத்திலிருந்து நாங்க வெளியில வாரத்துக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.